அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ். அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். தேவ பக்தியுள்ள மனிதர்கள் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள். சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். சிதறிப்போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்பொழுது பிலிப்பு பிலிப்பவன் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் அநேகரிலிருந்து அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. சீமோன் என்று மறுபேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாய் இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளிலே மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளாய் குறித்து ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்து வந்த அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்பொழுது சீமோன் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திற்கு அனுப்பினார்கள். இவர்கள் வந்தபோது அவரில் ஒருவரும் பரிசுத்தாவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானத்தை மாத்திரம் பெற்றவன் பெற்றிருந்தவர் பெற்றிருந்தவர்களாய் கண்டு அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள். அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்தாவி தந்தருளப்படுகிற படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் அந்த அதிகார அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்க கொள்ள கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கடவுது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்குமில் பங்குமில்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக் கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான். இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியாருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள்.
ஒரே காரியங்கள்ல மாற்றத்தை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒரு பட்டணத்துல ஒரு நீதிமான் இருந்தா கூட அந்த பட்டணம் என்ன பண்ணுவோம்? காக்கப்படும். இது ஒரு பெரிய ரகசியம். நம்ம வாழ்ந்த பகுதி ஒரு காலத்துல இதே கடைசி காலில் நம்ம போட்டோம் சத்தத்தை கூட்டி வச்சு சவுண்டை வச்சு பாட்டு போட்டு சுவிசேஷம் பாட்டு மூலமா போவோம். சில நாள் நாங்கள் போடலைன்னா எங்கள் வீட்டு கதவை தட்டி, அக்கா இன்னும் இன்னைக்கு உங்கள் வீட்டில் பாட்டு போடலையேன்னு சொல்லிட்டு புறஜாதி மக்கள் கேட்பாங்க. அவ்வளோக்குள்ள வாஞ்சோட இருந்த ஒரு நாட்கள் உண்டு. ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நம்ம நற்சாட்சி பெற்ற ஒரு இடம். இந்த இடத்துல நம்ம எத்தனை மாதம் இருக்க போறோம்னு தெரியாது. அடுத்த ஆண்டவர் எங்கே கொண்டு போவார்னு தெரியாது. இருக்க வரைக்கும் நம்ம இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணணும். உள்ளே பட்டணம் தான், அங்கேயும் போய் ஒரு காரியத்தை பண்ண கிருபை செய்தார் இல்லையா? அப்போ நம்ம இந்த இடத்துல கூட நம்ம பார்க்கிறோம், ஸ்தேவானை கொன்னாச்சு ஏழாம் அதிகாரத்துல. எட்டாம் அதிகாரத்துல அவனை கொலை செய்வதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைகள் மிகுந்த துன்பம் உண்டாயிட்டு அப்பொழுது அப்போஸ்தலர் தவிர மற்ற எல்லா சிதறி போனவர்கள் வீடுகள் தோறும் போய் என்ன பண்ணாங்க? சுவிசேஷம். வீடுகள் தோறும் தேவபக்தியுள்ள மனுஷன் ஸ்தேவானை அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடி சவுல் வீடுகள் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலிலே போட்டு வைத்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை வசனத்தை பிரசங்கித்தார். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். கடந்த நாட்கள்ல நான் போன வாரம் நினைக்கிறேன், நம்ம சபையில சொல்லும் போது யூபியில வந்து யூபி மே கலிசியா பந்த் கர் ரहे जा रहा है, சுசமாச்சார் नहीं बताने का அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலை. அப்போ யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுனாக்கி ஆயுள் தண்டனை போடுற மாதிரி யோகி ஆதித்யநாத் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஆனா அங்குள்ள மக்கள்கிட்ட நான் விசாரிக்கும் போது அந்த ஊர்ல உள்ள மக்கள் சொல்றாங்க, அப்படி எத்தனை பேர் தூக்கி ஆயுள் தண்டனை போட முடியும், அவ்வளவு பெரிய ஜெயில் இருக்குதா, நாங்க மொத்த மொத்தமா குடும்பமா ஊர் ஃபுல்லா போறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை விட அதிக வைராக்கியமான அந்த மக்களா இருக்கிறாங்க. இல்லையா? இல்லையா? அதனால எந்த ஒரு கஷ்டமோ எந்த ஒரு காரியங்களோ ஒன்றும் சேதப்படுத்த முடியாது இல்லையா? ஆகவே இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நான் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க நாம் பார்க்கிறோம், இந்த சுவிசேஷத்தை சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
एक जगह से उसको सेवा करने वाले को तोड़ के भगा दिया, भगा दिया, भगा दिया, जिधर जिधर भगा उधर उधर सेवा करते गया और उधर उधर क्या किया,
सुसमाचार को फैलता गया।
हाँ, பட்டணத்துல என்ன பிரசங்கித்தான், பிரச்சார் கியா था.
प्रचार किया।
அல்லேலூயா. சேவ சேவா வச்சனம் படிங்க. பிலிப் செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு அவனால் சொல்லப்பட்டவர்களை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகர் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரர்கள் சப்பானிகள் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
जिधर जिधर हमको तोड़कर भगाकर भेजा उधर उधर हम क्या करना चाहिए? वचन बोलना चाहिए.
Amen.
अरे प्रभु का महिमा को उठा के बताना चाहिए. तो जिधर जिधर प्रभु का संदेश जाएगा उधर क्या होएगा? शांति समाधान होएगा, शत्रु शैतान भागेगा, अन्याय के लिए राख होएगा और चंगाई होएगा, अद्भुत कार्य होएगा, सब लोग अच्छे ओर से दिखेगा और उसके ऊपर से क्या होएगा?
भागेगा।
शांति समाधान उस शहर में होएगा.
आमेन.
हालेलुया। इस जगह में शांति समाधान होना चाहिए, इस जगह में छुटकारा होना चाहिए, इस जगह में शैतान भागना चाहिए, इस जगह में चंगाई होना चाहिए, शांति समाधान होना चाहिए।
Amen. Amen. Amen.
इसके लिए हमको प्रभु अभिषेक किया। हालेलुया। हम शांत बैठेंगे तो दुश्मन जीतेगा।
Hallelujah.
हालेलुया।
Amen.
इसके लिए हम खड़ा रहना चाहिए। उस जगह में सीमोन का नाम के एक जादू टोना करने वाला था।
Hallelujah.
उसने लोगों को डरा के वो अपना चाल से वो कुछ राज करके बैठा था। उसने इस शक्ति को देखकर, हालेलुया, विश्वास किया यीशु मसीह को, बपतिस्मा भी ले लिया। कौन? सीमोन। हालेलुया। उसके बाद इधर बड़ा कलीसिया, इधर बड़ा सेवा कर रहा कर कर पतरस जैसा, हाँ, योना, इन लोग सबको बड़ा सेवक लोग आया था इस शहर में।
Hallelujah.
इस शहर में आने के बाद तुम लोग चिन्ह चमत्कार कर रहे हैं, शैतान भाग रहे हैं, सब कुछ ठीक कर रहे हैं, लेकिन तुम लोग का अंदर अभिषेक नहीं है। अभिषेक नहीं तो तुम खड़ा नहीं रह पाएगा कर कर उसने अभिषेक के बारे में बताया और सब कुछ हुआ तो अभिषेक पाया।
Amen.
बपतिस्मा मतलब केवल बपतिस्मा से नहीं होता है और तुम्हें पवित्र आत्मा का भी जरूरत है कर कर। हालेलुया।
Hallelujah.
तब ये सीमोन करके जो जादू टोनक वाला वो भी हमें पैसा देता हूँ और मेरे को ये अभिषेक मेरे को देता हूँ, मैं लोगों को बांटने के लिए। तू तेरा पैसा तेरा हाथ से नाश होने दो, तू प्रभु से कबूल करो, शायद प्रभु अनुग्रह दे सकते कर कर उसको भी डरा।
Amen.
हालेलुया।
Amen.
हम हमारा पैसा से, हमारा बुद्धि से नहीं पा सकता है, प्रभु में दया मांगेगा तो हम अर्पण करके खड़ा रहेगा तो शायद हमें वो वरदान मिल सकता है।
Hallelujah.
हालेलुया। ये मुफ्त में देता प्रभु।
Hallelujah.
हालेलुया। इसके लिए हमको बुलाया गया।
Hallelujah.
हालेलुया। हम अंदर जो हमको प्रभु इतना बड़ा सामर्थ्य दे रहा है, प्रभु का अभिषेक दे रहा है, वो बहुमूल्य है, दुनिया का पैसों से भी नहीं खरीद सकता है।
Hallelujah.
अगर वो है, जितना भी बड़ा विरोध आएगा प्रभु खड़ा करेगा, तेरा सिर ऊंचा करेगा, तुम्हें आशीष व्यक्ति अद्भुत रीति से तुमको खड़ा करेगा, तेरे द्वारा प्रभु का राज बांधेगा, प्रभु का महिमा होएगा।
Amen.
इसके लिए प्रभु हमको बुलाया गया। हालेलुया। प्रभु के लिए इसके लिए धन्यवाद करेंगे।
Hallelujah.
आज इस वचन के द्वारा हमारा बीच में प्रभु, हालेलुया, हमारे बीच में बात किया, इसके लिए कोई व्यक्ति प्रार्थना करेंगे।
धन्यवाद।
हालेलुया। दिया वचन के लिए संतोष बात।
सर्वशक्तिमान यीशु मसीह, hallelujah. Thank you Lord, thank you Jesus. अपा हम प्रार्थना करते हैं यीशु के नाम में। Hallelujah, hallelujah, hallelujah. अपा तूने ये वचन दिया, धन्यवाद यीशु, क्योंकि हमारे अंदर अपा जलन आना नहीं चाहिए यीशु राजा। जलन रहेगा तो भी आपका पवित्र लहू से शुद्ध कीजिए। Hallelujah, hallelujah. तेरे वचन कहता है जलन रहने से हम आगे नहीं बढ़ सकते। हालेलुया। अपा जो भी अंदर हमारे अंदर जो भी हमारा परिवार में भी कुछ भी जलन रहेगा यीशु, आपका पवित्र लहू से धोकर शुद्ध कीजिए। हालेलुया। धन्यवाद यीशु, ये वचन के लिए हम धन्यवाद करते राजा। हालेलुया। तूने दिया हुआ अनुग्रह अपा हर एक जगह में अपा हर एक इंसान के अंदर प्रभु वो अनुग्रह मिलने दे यीशु राजा। हमारा भाई बहन लोग के अंदर अपा आप अनुग्रह कीजिए यीशु राजा।
हालेलुया, हालेलुया, धन्यवाद यीशु। अपा मुझे कल बोल रहा था कि तुम सेवा करने का, मैं बोला अपना घर में ही प्रार्थना ठीक नहीं रहेगा तो अपना आगे नहीं बढ़ सकता। हालेलुया, धन्यवाद यीशु। ये बोलकर आपा हमारा परिवार हंसता था। हालेलुया, मगर उन लोग का हंसने का दिन है। आपा दया कर यीशु राजा, हम उनके लिए हर दिन प्रार्थना करते हैं।
ஆமென்.
इसलिए प्रभु यीशु हालेलुया, हमारा बहन ने हमारा चेहरा को देख के हमारा पास आ गया, क्योंकि वो इतना बीमार था। हालेलुया, धन्यवाद प्रभु, हालेलुया। मगर यीशु आपका नाम की महिमा हो, आपको देखकर प्रभु उसने प्रभु हालेलुया तूने जो हमको प्रभु उद्धार किया प्रभु यीशु, हम वही प्रार्थना करते हैं। हमारा माँ का परिवार वाला, हमारा बहन का परिवार वाले के लिए हम हर दिन प्रार्थना करते हैं। इस कारण के लिए प्रभु हम धन्यवाद करते हैं राजा। ओ प्रभु गवाही देखकर प्रभु मेरे बहन खुद हमारे घर पे प्रभु यीशु मुझे ढूंढ कर आया, मगर मैंने मैं बोला प्रभु को पकड़। हालेलुया। इसीलिए प्रभु यीशु उस बहन को प्रभु अरे प्रभु हाथ में पैर में बल दिया प्रभु यीशु। मैं बोला मेरे मुझे नहीं देखकर प्रभु आपको देखकर प्रभु कलीसिया में आकर प्रभु यीशु चंगाई मिल गया, आशीष मिल गया। वो आज मन से दिल से प्रभु यीशु आपने खुश खुश देकर उन्हें प्रभु अच्छे से एक वचन देकर प्रभु उसको संभाला। ऐसे प्रभु धन्यवाद यीशु। प्रभु यीशु उनके अंदर एक शांति समाधान दिया। वो बोला फिर मैं आऊंगा। हालेलुया, हालेलुया। वैसा बोलकर प्रभु यीशु मेरा परिवार को भी प्रभु आप लेकर आइए यीशु राजा। हालेलुया, धन्यवाद यीशु, hallelujah. Thank you Lord, thank you Jesus. अपा इस इस वचन को धन्यवाद करते राजा। ऐसा प्रभु हर जगह में मिलता नहीं यीशु, आप मिल गया, धन्यवाद यीशु। Hallelujah, thank you Lord, thank you Jesus. हमारे आए हुए हर एक परिवार को प्रभु यीशु आपका अनुग्रह मिलने दे यीशु राजा। एक शांति समाधान देकर प्रभु आप अनुग्रह दीजिए। आप है तो सब कुछ है। पवित्र आत्मा हर एक को छुटकारा दीजिए यीशु। हालेलुया। हमारे अंदर कोई प्रभु जलन होना नहीं चाहिए। ये वचन को प्रभु हम धन्यवाद करते राजा। दिया हुआ हमारा ब्रदर को यीशु आपके हाथों में सौंप देते यीशु मसीह। आगे का समय भी आप चलाइए। Hallelujah, thank you Lord, thank you Jesus. हम ये प्रार्थना यीशु के नाम से मांगते हैं।
ஆமென், ஆமென். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்திருக்கிறீங்களா? ஸ்தோத்திரிப்போமா?
धन्यवाद, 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 धन्यवाद।
ஹல்லேலூயா. முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். வானத்து விண்மீன் போல் ஒளி கொடுப்பாய், மணலை போல் பெருகிடுவாய். வானத்து விண்மீன் போல் ஒளி கொடுப்பாய், கடற்கரை மணலை போல பெருகிடுவாய். எதிரியின் வாசல்களை உரிமையாக்கிடுவாய், எதிரியின் வாசல்களை உரிமையாக்கிடுவாய், உரிமையாக்கிடுவாய். உன்னை நான் இன்று ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவே. நீரண்டை வளருகின்ற செடியும் நீதானே, மதில் மேலே ஏறுகின்ற கொடியும் நீதானே. நீரண்டை வளருகின்ற செடியும் நீதானே, மதில் மேலே ஏறுகின்ற கொடியும் நீதானே. பகை நிறைந்த உலகத்திலே அன்பு கரம் நீட்டிடுவாய். பகை நிறைந்த உலகத்திலே அன்பு கரம் நீட்டிடுவாய். அன்பு கரம் நீட்டிடுவாய். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.